காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன். ஏ இதயத்தின் உள்ளே பெண்ணே நான் செடி ஒண்ணுதான் வச்சு வளர்த்தேன். இன்றைய அதில் பூவா நீயேதான் பூத்தவுடனே காதல் வளர்த்தேன். ஏ புள்ள புள்ள உன்னை எங்க புடிச்ச, ஏ புள்ள புள்ள அத கண்டு புடிச்ச, ஏ புள்ள புள்ள உன்னை கண்ணில் புடிச்ச, ஏ புள்ள புள்ள உன்னை நெஞ்சில் மதச்ச, ஏ புள்ள. பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பொழியாதா? பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீயடி. உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்கள் முளைக்கும், காதலின் வலியும் இன்பம் தானே தானே. தந்தை அன்பு அது பிறக்கும் வரை, தாயின் அன்பு அது வளரும் வரை, தோழி ஒருத்தி வந்து தரும் அன்பு உயிரோடு வாழும் வரை. அடியே ஏ புள்ள புள்ள.